Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கடைசி வரை கர்த்தரை நம்பலாம். ஆதார வசனம் யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்கள். நீர் மீட்டு கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். ஜனங்கள் அதை கேட்டு தத்தளிப்பார்கள். பெலிஸ்தியாவின் குடிகளை திகில் பிடிக்கும். தேவனால் மீட்கப்பட்டவர்களே, மேற்சொல்லப்பட்ட வசனத்தை தேவ ஆவியானவர் இவ்வாறாக பகுத்து கொடுக்கிறார். முன்குறித்த நம்மை தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மீட்டு கொண்டார். அடமானத்தில் இருந்தோம், அடிமைகளாக இருந்தோம், அவரே தேடி வந்து மீட்டு கொண்டார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம், மீட்கப்பட்டோம். எபேசியர் 2:8. இது தேவனுடைய ஈவு. இரண்டாவது, மீட்டு எடுத்த நம்மை அப்படியே விட்டு விடவில்லை. அதே கிருபையினாலே, அந்த மாறாத அன்பினாலே நம்மை அழைத்து செல்கிறார். பிரயாணம் அவரோடு ஆரம்பமாகிவிட்டது. எங்கே நோக்கமாக போய் கொண்டிருக்கிறோம்? அழைத்து கொண்டு போகிறவர் நமக்கு தெரியாமல் கண்ணை கட்டி கொண்டு அழைத்து கொண்டு அவர் நடக்கவில்லை. பரமகானானுக்கு அவரோடு நித்திய நித்தியமாக வாழ்வதற்காக அழைத்து செல்கிறார். மூன்றாவது, இந்த பிரயாணம் வாழ்வு நம்முடைய பலத்தினாலோ நம்முடைய இஷ்டப்படியோ அல்ல. நமக்கு நாளைக்கு என்ன நடக்கும் என்பது தெரியாது. சகலத்தை அறிந்த அனந்த ஞானம் கொண்டவர் அவருடைய பலத்தினால் வழி நடத்துகிறார். ஐந்தாவது, இதுவரை நம்மை அடிமைகளாக வைத்திருந்தவர்கள் எகிப்தியர்கள், சாத்தான் கூட்டம். இந்த அடிமைகள் விடுதலையாக்கப்பட்டு தேவ நீதியினால் ரட்சிப்பினால் அலங்கரிக்கப்பட்டவர்களாய் ராஜநடை போட்டுக்கொண்டு ராஜாதி ராஜாவோடு இணைந்து விட்டதால் இவர்கள் என்ன செய்வதென்று தத்தளிக்கிறார்கள், தெரியாமல் தத்தளிக்கிறார்கள். இறுதியாக சாத்தானுக்கும் அவன் தூதர்களும் ஆகிய யாவருக்கும் பயம், திகில், வெட்கம் பிடித்து கொண்டது. ஏன்? இயேசுவின் ரத்தம், இயேசுவின் வார்த்தை, இயேசுவின் நாமம் அவருடைய பிள்ளைகளிடமிருந்து முழங்குகிறது, மகிமைப்படுகிறது. அந்த இடத்தில் சாத்தானால் நிற்க முடியாது. இயேசுவின் ரத்தத்தை மகிமைப்படுத்தும் இடத்தில் சாத்தானால் நிற்க முடியாது. அவனுடைய ராஜ்யம் ஆட்டம் கண்டு விட்டது. இவைகள்தான் நம்முடைய மொத்த பிரயாணத்தில் விளைவுகள். ஒவ்வொரு நாளும் இது நடந்து கொண்டு வருகிறது. இந்த பிரயாணத்தில் கர்த்தரோடு இணைந்து கொண்டவர்களுக்கு பொறுப்புகள் உண்டு, கடமைகள் உண்டு, தேவ அதிகார வல்லமைகளும் உண்டு, உரிமை உண்டு, எல்லாம் உண்டு. இதை எப்படி செயல்படுத்தி கொண்டு அவரோடு நடக்கிறோம் என்பதே நம்முடைய வாழ்வின் போக்கு, அமைப்பு நிலை. இதற்கு நமக்கு புரியும்படியாக கர்த்தர் தம்மை மேய்ப்பனாகவும் நம்மை ஆடுகளாகவும் உதாரணத்தையே தொடர்ந்து கொடுத்து வருகிறார்.
ஆடுகளாகிய நமக்கு நல்ல மேய்ச்சல், அமர்ந்த தண்ணீர் எங்கே இருக்கிறது, அதற்கு எப்படி போக வேண்டும் தெரியாது. ஆகையால் தெரிந்த மேய்ப்பனுக்கு பின்னால் செல்வதே உத்தமம். சங்கீதம் 23 வாசியுங்கள். நாம் அவரோடு இணைந்து செல்லும்போது அந்த 6 வசனங்கள், 23ஆம் அதிக சங்கீதம் 23 6 வசனங்கள் உண்டு. அந்த 6 வசனங்களில் கொடுக்கப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்கள் நமக்குரியது, சந்தேகமே வேண்டாம். லூக்கா 15:31 வாசித்துக் கொள்ளுங்கள். நமக்கு ஒரு குடும்பத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார். வேலை, பிஸ்னஸ் எக்ஸெட்ரா கொடுத்திருக்கிறார். சம்பாத்தியமும் உண்டு. நமக்கு சுய ஞானம் உண்டு, அறிவு உண்டு. இவைகளின் மேல் சாய்ந்து கொள்ளாமல் நமக்கு முன்பாக தடைகளை நீக்கி போட்டு வழியை செவ்வை பண்ணி கொண்டு நடக்கிறாரே, அவரிடம் முழுவதையும் ஒப்பு கொடுத்துவிட்டு தினம் தினம் அவரையே சார்ந்து வாழும் வாழ்வை நாம் தான் தெரிந்தெடுக்க வேண்டும். அவரை யாரையும் பயமுறுத்தவோ ஃபோர்ஸ் பண்ணவோ அல்லது நம்மோடு போராடுவதோ இல்லை, இல்லவே இல்லை. நான் தான் உன்னை ரட்சித்தேனே, மீட்டு கொண்டேனே, என் பின்னால் வா என்று அவர் அதிகாரம் பண்ணுவதில்லை. ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் என்றுதான் சொல்கிறார். இவரை நம்பி போகலாம். அவர் எக்காலத்திலும் மாறாதவர். எபிரேயர் 13:8. சர்வ வல்லமை உள்ளவர். கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போதே கையில் ஏந்தி கொள்வார். வாழ்வின் பயணம் முழுவதும் வாக்கு கொடுத்து கொண்டே அதை நிறைவேற்றி கொண்டே போகிறார். தேவனுடைய ராஜ்யம்தான் நமது தேசம். இயேசுதான் நமக்கு ராஜா. இந்த ராஜ்யத்தின் சட்ட திட்டங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். அதற்கு தினமும் வேதம் வாசித்து இதில் தேறினவர்களாக இருக்க வேண்டும். இந்த ராஜ்யத்தினுடைய ராஜா மீது நமக்கு முழு விசுவாசம் இருக்க வேண்டும். முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர் என்றும் சகலத்தை நன்மைக்கு ஏதுவாக மாற்றி நம்மை நடத்தி கரை சேர்ப்பார் என்றும், நம் வாழ்வில் எதை செய்தாலும் அது நம்முடைய நன்மைக்கே என்பதில் முழு நிச்சயமாய் நம்பி இவரை மகிமைப்படுத்தி நாம் விசுவாசத்தில் வல்லவர்களாக வேண்டும். இந்த விசுவாச உறுதி நிலையை பேச்சிலே செயலிலே காட்ட வேண்டும். இதை அவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். காணாதிருந்து விசுவாசிக்கிறவனே பாக்கியவான் என்கிறார். சூழ்நிலைகள் அவர் கொடுத்த வாக்கிற்கு சாதகமாக இல்லை. அட சாதகமாகத்தான் இல்லை என்றாலும் மாறாக எதிராக இருந்தாலும் நம்பி நடக்க வேண்டும். இது ஒரு பெரிய சேலஞ்சு கிறிஸ்துவ வாழ்வில். இதற்கு அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. இப்படி நடக்கும்போது நாம் விரும்பினது, அவர் நமக்கென்று ஏற்படுத்தினது, வாக்கு பண்ணினதை நம் கண்கள் மட்டுமல்ல, சுற்றியிருக்கும் கண்கள், எதிரியின் கண்களும் காண வாய்க்க செய்கிறார், நிரப்புகிறார் நம்மை. எபேசியர் 3:20, எரேமியா 31:14 வாசியுங்கள். இப்பவும் இதன் மகிமையை நாம் எடுத்துக்கொள்ளாமல் அவருக்கே செலுத்தி கொண்டு விசுவாச நடை தொடர வேண்டும். இந்த இடத்தில் தான் நிதானம் வேண்டும். பிசாசு காதில் ஓதுவான், நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாய், எவ்வளவு பாடுபட்டாய், அதற்கு வந்த பலனாக்கும் என்று மகிமையை நமக்கு ஒதுக்கி வேடிக்கை பார்ப்பான், துணிவான், தூண்டுவான். ஞானமாய் மகிமையை அவருக்கே செலுத்தி நடக்க வேண்டும். ஜெபிக்கலாம்.
முன் குறித்து அழைத்த தேவனே, முற்று முடிக ரட்சிக்கும் தேவனே, வழி நடத்தும், கரை சேர்த்து விடும். உம்மை அல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன், அல்லேலூயா.